erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி நூற்றுக்கணக்கான தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. மேலும் தனது கட்சியில் பாதி அளவு எண்ணிக்கையிலான இடங்களை பெண்களுக்கு ஒதுக்கி அவர்களை வேட்பாளர்களாக போட்டியிட வைத்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் கீ சீதாலட்சுமி தனது வேட்பு மனுவை இன்று தாக்கல் செய்வதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்றார். பேருந்து நிலையத்தில் துவங்கிய ஊர்வலத்தில் பங்கேற்ற அனைவரும் கரும்பையும் விவசாய சின்னத்தையும் கைகளில் ஏந்தியபடி நடப்பயணமாக கச்சேரிமேடு வரை சென்றனர். அங்கிருந்து தேர்தல் விதிகளின்படி தன்னுடன் இருவருடன் கோட்டாட்சி அலுவலகத்திற்குள் வந்த நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி அங்கிருந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனி தேவியிடம் கோபி தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை உறுதிமொழியேற்ற பின் தாக்கல் செய்தார்.
முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை என்பதனை உணர்ந்து உங்கள் பிள்ளை இந்த களத்திலே நிற்கின்றேன். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகள் விவசாயி சின்னத்திற்காக இருக்கட்டும். விவசாயம் காக்கப்பட வேண்டும். நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் காக்கப்பட வேண்டும். வாக்களிப்போம் விவசாயி சின்னத்திற்கு, வாழ்வளிப்போம் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு. பணம் படைத்தவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையில் எளிய பிள்ளைகள் இந்த மண்ணில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கின்றோம். அன்பு சொந்தங்களே, சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ இழந்து விட்டோம் நாம். ஒரு மாற்றம் விரும்பி உங்கள் பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கின்றோம். உங்களுடைய வாக்குகளை விவசாயி சின்னத்திற்கு தாருங்கள். கைகட்டி நிற்கின்ற விவசாயியை கையேந்தி உங்களிடம் வாக்கு கேட்கின்றோம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் விவசாயி நமக்கு சின்னமாக வந்து
இங்க பாருங்க.
ஊழல், சாதிய எதிரி, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணடிமைத்தனம் ஏதுமற்ற ஒரு தமிழ் தேசிய ஆட்சி அமைக்க போராட.
நிலத்தடி நீர் காக்கப்படணுங்கிறதுக்காக உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். இன்னும் கீரி பள்ளம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிரந்தர தீர்வே கிடையாது. அதை மாற்ற வேண்டும் என்று நிற்கின்றோம். மலை போல் குவிந்து கிடக்கின்ற கோபியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குப்பைகள் எல்லாம்.